நவீன நாடக ஆசிரியர்கள் அவர்களுடைய படைப்புகள் என்னென்ன நாடகங்கள்லாம் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? நல்ல மனசுல வாங்கிக்கணும். நா முத்துசாமி அவர்கள் முதல்ல வர்றவங்க வந்து யாரு? நா முத்துசாமி அவர்கள். நா முத்துசாமி. ஓகேங்களா? அவங்களுடைய நூல்கள்லாம் பார்ப்போம், நிறைய இருக்கு. காலம் காலமாக அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காங்க. காலம் காலமாக, நாற்காலிக்காரர், அப்பாவும் பிள்ளையும், இங்கிலாந்து, சுவரொட்டிகள், உந்திச்சுழி, கட்டியக்காரன், விறகு வெட்டிகள், வண்டிச்சோடை, நற்றுணை பண் அல்லது கடவுள், நற்றுணை பண் அல்லது.